ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் விஜய் மோகன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ பிளிந்த் பீமோட ஒர்க் வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றத பற்றி இந்த ஒர்க் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ நம்ம இந்த பிளிந்த் பீம் பார்த்தீங்கன்னா, ஸோ 1 feet 6 inches வந்து பீம் கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் மேலே பார்த்தீங்கன்னா 3 12 mm ராடும், பாட்டமில் 3 12 mm ராடும் ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் நம்ம பில்லரில் வந்து எப்படி வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம், ஸோ ரிங்ஸ் எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்றத பற்றி நம்ம பழைய வீடியோவில் பார்த்தோம். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற பீம் வந்து 9 இன்ச்சஸ்க்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற பர்பஸ்க்காக நம்ம ஃபஸ்ட்டு ஒன் லேயரில் வந்து காங்கிரீட்டாகவோ இல்லை வந்து 9 இன்ச்சஸ் வந்து பிரிக் ஒர்க்காகவோ நம்ம வந்து ஒரு லைன் வந்து ஒர்க் பண்ணுவோம். ஸோ அதை பிரிக் ஒர்க் பண்ணுறதுனால என்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னா, ஸோ சப்போஸ் நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுறோம்னா கீழே வந்து காங்கிரீட்டாக யூஸ் பண்ண மாட்டோம், வெறும் பிரிக் ஒர்க்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த பிரிக் ஒர்க்கில் ஒரு மார்ட்டர் வைக்கிற மார்ட்டர் வந்து கிராக் வந்துச்சு, இல்லை வந்து நம்ம ஷீட் அடிக்கும் போது ஒரு ஷீட்டு வந்து ஒரு ப்ரெஷர்னால முன்னாடி பின்னாடி போச்சு அப்படின்னா அந்த அலைன்மெண்ட் மாறிடும். ஸோ நம்ம கீழே வந்து எல்லாமே வந்து காங்கிரீட்டை வந்து 3 இன்ச்சஸ்க்கு வந்து நம்ம காங்கிரீட்டாகவே கொடுத்துட்டோம். ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த காங்கிரீட்டை வந்து 3 இன்ச் கொடுத்துட்டோம். ஸோ இந்த பீம் வந்து சைடு ஷீட்டு வைக்கும் போது ஸோ முன்னாடி பின்னாடி நகராமல் நமக்கு பாட்டம் வந்து 9 இன்ச்சஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ அதுதான் 9 இன்ச்சஸ்க்கு காங்கிரீட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதே இடத்துல வந்து பின்னாடி எல்லா காங்கிரீட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா காங்கிரீட்டும் அதே தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ பீம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு வந்து 1/6 ஷீட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பீம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரிங்கு கொடுக்கும்போது ஸோ இந்த ஹூக் வந்து ஆப்போசிட்டில் வந்து ஹூக் கொடுக்கணும். ஸோ இந்த ஹூக் வந்து எந்த ரீசனுக்காகவும் கீழே வரக்கூடாது. ஸோ இந்த ஹூக் வந்து எப்போவுமே பாட்டமில் இருக்கக்கூடாது. பீமை பொறுத்தளவுக்கு இந்த ஹூக் வந்து மேலே மட்டும்தான் இருக்கும். ஸோ மேலே மட்டும்தான் ரெண்டு சைடில் வைக்கணும். பாட்டமில் வந்து அந்த ஹூக் வந்து இருக்கக்கூடாது. ஸோ இதை கண்டிப்பாக கவனிக்கணும். இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர் பிளாக். ஸோ நம்ம கவர் பிளாக் வந்து எல்லா இடத்துலையும் கவர் பிளாக் கொடுக்கணும். ஸோ இப்போ நம்ம ஷீட் வச்சுட்ருக்கோம். ஷீட்டு போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கவர் பிளாக் ப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ அதை நம்ம வந்து வீடியோவை கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிப்பேன். ஸோ இது வந்து இன்றைக்கி இன்னொரு ஒர்க்கு பார்த்தீங்கன்னா காலம் வந்து குத்து கொட்டுறதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த காலமை பார்த்தீங்கன்னா ஸோ பழைய ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஹூக் வந்து இதுலேயும் வந்து ஹூக் வந்து ஆப்போசிட்டில் வந்து ஹூக் ப்ளேஸ் ஆகணும். ஸோ ஒரே கம்பியில் வந்து ஹூக் ப்ளேஸ் ஆகக்கூடாது. ஸோ ஆல்டர்னேட்டர் ஹூக்கில் தான் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ராடு எதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து சாயிலை வந்து டேம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு ப்ராப்பர் பிளேஸ் கிடையாது. ஸோ சைட்டு வந்து நமக்கு 3 சைடும் வந்து பில்டிங்ஸ் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம கம்பி வந்து வெளியே விட்டுருக்கோம். ஸோ நம்ம இந்த போர்ஷனோட வந்து பேஸ்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ then இந்த பக்கம் இருக்கிற நம்ம 3 பிளேஸ் வந்து நம்ம எக்ஸ்கவேஷன் பண்ணுவோம், வாட்டர் டேங்க் எக்ஸ்கவேஷன் பண்ணுவோம். ஸோ இதோட சாயில் வந்து எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு then next work வந்து நம்ம கொடுப்போம்.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பிளான்ல இல்லாமல் எக்ஸ்ட்ரா பிளான்ஸ் வந்து அந்த முன்னாடி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பீம் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர்லேருந்து ஜாயிண்ட் வந்து ஜாயிண்ட் கொடுத்துருக்கோம். So lapping length L by 3 லென்த்தில் லேப்பிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த லேப்பிங் கொடுக்கறது நம்ம வந்து எடுக்கிறதுனால ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஸோ நம்ம கீழே இங்கே இருக்கிற பீமோட ராடை தான் வந்து ஃபுல்லாக நம்ம வெளியே எடுத்துருக்கோம். ஸோ செப்பரேட்டாக வந்து நம்ம ராட்ஸ் வந்து கொடுக்கல. இந்த ஷீட் நம்ம வச்சதுக்கப்புறம் பாட்டமில் எல்லாமே வந்து ஒரு வெயிட்டான ஒரு மண்ணை வச்சு நம்ம பேக் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா ஸோ நம்ம உள்ள காங்கிரீட் போடும்போது கீழே வந்து பாட்டம் வந்து பல்ஜிங் ஆகிடும், ஷீட் வந்து பல்ஜிங் ஆகிடும். ஷீட் பல்ஜிங் ஆகாமல் இருக்கிறதுக்காக கீழே வந்து நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் கொடுக்கணும். ஸோ இது இப்போ தான் நம்ம ஒர்க்கு பிளிந்த் பீம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கவர் பிளாக்கு எவ்வளோ கொடுக்கணும், ஸோ கீழே வந்து கவர் எவ்வளோ கொடுக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர், அதாவது 20 mm கவர் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ பீம் பொறுத்தளவுக்கு 20 mm கண்டிப்பாக கொடுக்கணும். 20-25 mm வரைக்கும் நம்ம ஸ்பேஸிங் கொடுக்கலாம். ஸோ எல்லாமே பிரிக் ஒர்க்கு கீழே பண்ணுறதை விட நம்ம பிசிசி வந்து காங்கிரீட்டில் பண்ணுறது நமக்கு வந்து பீமோட அலைன்மெண்ட் மாறாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.